அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நோன்பு 12. இன்றைக்கி வந்து நம்ம 2 ஜூஸ் போட போகிறோம். ஒன்று வாட்டர்மெலன் ஜூஸு, ரெண்டாவது சர்பத்து. அது எப்பவும் போடுற சர்பத்து தான். அதுக்கு முன்னாடி ரெண்டையும் போடுறதுக்கு நம்ம ஜீனி வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோ ஜீனி எப்பவுமே அரைச்சி எடுத்துக்கிடுவேன். இப்போ அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே ஈஸியாக அரைச்சிக்கிடலாம். இதை வந்து நம்ம பிரிச்சுட்டு வந்துடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஒய்ஃபு ஜூஸ் போட்டாங்க. நான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி போட போகிறேன். அந்த வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறது உங்கள் அனைவருக்கும் சொல்லித்தர போகிறேன். அதுக்கடுத்து வாழைக்காய் சீரகமாக
இந்த
வாழைக்காய் சீரகம் வாழைக்காய் சீரகத்துக்கு இந்த இருக்குது வாழைக்காய் சீவுறது.
இருக்கு.
இது இதில் வந்துட்டு கீழே ஒரு தட்டை வச்சுக்கிடுவோம்.
என்ன ஆட்டம்! நான் சீச்சினது மெல்லிசா இருந்துச்சா, நல்லாவே இல்லையா? அதனால இன்னைக்கு இவங்க சீச்சி தர போறாங்க.
அது நான் செஞ்சு தர போகிறேன்.
இவங்களே பஜ்ஜி போட போறாங்க.
இது எப்படி நான் போகிறேன்னு பாருங்கள். என் ஒய்ஃபுக்கு வந்து தெரியல, அதனால
கரெக்டா போட்டுறீங்களா? ஏங்க நீங்க கொடுங்க, நான் எடுத்தேன்.
வரமாட்டேன்.
இது எப்படி போடக்கூடாது, ஃபர்ஸ்ட் கட் பண்ணிக்கிறணும். மேலே ஃபர்ஸ்ட் கட் பண்ணிக்கிட்டு லைட்டா, அப்போ தானே அதில் சமமாக போய். இப்போ இது போட்டாங்க டேஸ்ட் காமிக்கிறேன். இருக்குல்ல, இது
உனக்கு வரல, உனக்கு வரலையே.
போருங்க. சும்மா நானே இப்போத்தே அன்னைக்கு போட்டே சூப்பராக வந்துச்சு. வாழைக்காய் வளைஞ்சிருக்கு, அதனால வரமாட்டேங்குது.
கொஞ்சம் ப்ரெஷர் கொடு. குட், பரவாயில்ல.
இந்தாங்க நீங்களே போடுங்க.
நான் போட்ட மாதிரியே போடுறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
எப்போ போடவே இல்லை, நீங்களே போடுங்க. இல்லாட்டி என்னையும் குறை சொல்லுவீங்க. நீங்களே போடுங்க.
இந்தா போகிறேன்.
போடுறீங்களா என்ன? ஏங்க பாதி பாதியாக போடுறீங்க?
இந்த பாருங்க, இப்போ வந்து கரெக்டாக
ஆஹா. வந்துருச்சு.
வந்துருச்சு. இந்தா பாருங்க, இதுதான் வந்து லைஃப்லேயே முதல் போட்டால் வாழைக்காய்.
ம்,
பார்த்துக்குங்க. குட், போதுமா? அது
இன்னும் ஒரு பீஸ் மட்டும் போடுங்க, போதும்.
என்ன, நாங்கள் 3 பேரும் நோன்பு வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அதனால வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக தேவைப்படாது. அதனால 3 3 பஜ்ஜி, அதுக்கடுத்து 3 வந்து வெங்காய பஜ்ஜி போட போகிறோம். ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி நானே வந்து தண்ணிப்பழ ஜூஸு போட போகிறேன். ஏன்னா அவங்க வந்து வடை போடுறாங்க, பஜ்ஜி போட போகிறாங்க. அதனால நான் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் போட போகிறேன். இந்த வாட்டர்மெலன் ஜூஸு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆகா, பழம் பரவாயில்ல, ரொம்ப கலர்லாம் இருந்தாலும் ஓரளவுக்கு கலராக இருக்குது. வருவோம். குட். நீங்கள் சொல்லுவீங்க பழத்தை அறுத்தா தான் போட முடியும்னு சொல்லி, எனக்கு தெரியும். இருந்தாலும் சும்மா நாங்கள் சொல்கிறது.
ஏங்க அதில் கொட்டையை பூரா எடுத்துடணும், கொட்டையோட போட்டுறாதீங்க, அப்புறம் வயிற்றுலேயே மரம் முளைச்சிடும்.
மரம் முளைச்ச நல்லதுன்னா வெளியே வாங்க தேவையில்லை, நான் வீட்டிலே பிடிக்கலாம்ல.
அப்போ இருக்க கொட்டையை பூரா தின்று, ஆப்பிள் கொட்டை, அப்புறமா வேற என்ன மாதுளை கொட்டை எல்லாத்தையும் திட்டுற பார்த்தீங்க. அப்புறம்
ஜூஸ் போடும்போது நெரு நெருன்னு இருக்கும், அதனால வேறு ஒன்றும் கிடையாது. கொட்டையை பூரா நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லாயிடும்.
ஏங்க போதுமாங்க மாவு கெட்டி, நீங்களே பாருங்க. உங்களத்தேன் போதுமா?
போதும் குட். இதோ இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுப்பா.
இன்னும் கெட்டியாக இருந்தால் அதில் ஒட்டிக்கிறோம், அப்புறம் இது மாவாத்தே இருக்கும்.
இல்லை வரல, இன்னும் கொஞ்சம் தான் கரெக்டாக வரும். பூரா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி வந்து சும்மா சின்ன சின்ன விதையாக இருந்துச்சு, விதையை பூரா ரிமூவ் பண்ணியாச்சு.
விதை இருந்துச்சா அதில்?
இது மாதிரி என்ன செய்யணும்னா எல்லாம் அந்த ஒரு அந்த அரை பழம் இல்லைன்னா ஒரு முக்கால் பழத்தை எடுத்து அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து விதையை பூரா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஜூஸ் போடணும். இல்லைன்னா டைம் ஆகிட்டே இருக்குது. வேகமாக போட்டு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே,
பச்சி காட்ட வந்துச்சாண்டு
குட்.
பச்சி சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து அப்புறம் ஜூஸ் போட்டுடலாம். அவங்க எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் போயிட்டு இப்போ ஜூஸ் போட போகிறேன். வாங்க, நான் ஜூஸு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஜூஸ் வந்து இந்த 1 2 அரைச்சி எடுத்துக்கிறணும். இது கூட வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தர்பூசணி இதில் சேர்த்துருவோம்.
இதுக்கப்புறம் குட்டி குட்டி வச்சுக்கிறேன்.
இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும்ல.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே சென்னையில் வந்து கிடைக்கிறதுல இதுதான் பெஸ்ட்டு. இது வந்து நம்ம இந்த ஜூஸுக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கிற வேண்டியதான். நான் சும்மா உங்கள் வீடியோக்காண்டி 3 கரண்டில் வச்சு காமிக்கிறேன். ஆனால் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு என்ன அளவு ஊற்றிக்கிற வேண்டியதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஊற்றிட்டு டேஸ்ட்டை பார்த்துக்கிற வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சீனி சேர்க்கறதுக்கு பதிலாக அந்த நன்னாரி சர்பத்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதுதான்
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நம்ம ஐஸ் க்யூப்பை சேர்த்துடலாம். இந்த ஜூஸ் போட எத்தனை கை ஐஸ் க்யூப்பெல்லாம் போட்டு அடுத்தாப்புல நன்னாரி சர்பத்து உள்ளேருந்து தண்ணி எடுங்க ஃப்ரீசர்லேருந்து.
நல்லா ஊற்றியாச்சு. 100 தடவை ஊற்றுவாங்க.
இது லெமன் ஜூஸு,
ஜூஸு.
அப்படி சொல்லு.
தண்ணி பழம் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து லெமன் சர்பத் போட்டுடலாம்.
ஐஸ் வாட்டரை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சு அதுக்கடுத்து வந்து லெமனை வந்து நல்லா புழிஞ்சுக்கிறோம். ஆனால் புளியில வந்து மேலே அந்த தோல் வந்து போகிற அளவுக்கு போயிடுச்சுன்னா கசப்பாயிரும். அதனால் அது எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் சும்மா வீடியோக்காண்டி அதை போடுறது.
ஓகேங்களா? இது போட்டோம்னா கசக்காமல் ஓகே, ஓரளவுக்கு ஜென்யூனாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் வந்து இதில் நன்னாரி சர்பத்து ஊற்ற சீனி அரைச்சி வச்ச சீனி பவுடரை வந்து போட போகிறோம்.
இந்தாங்க சீனி சீனி
அதில் நல்லா போடு, போதுமா?
போதும், ரொம்ப இனிப்புனா சாப்பிட முடியாதுல்ல.
சரி ஓகே, போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நன்னாரி சர்பத் அந்த இதில் ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனில் அதே சர்பத்து இதில் ஊற்ற போகிறோம்.
ஆனால் நல்லா ஊற்றுங்க.
அப்படிதான். இப்படி ஊற்றுனோம்னா ஒரே நாளில் சொத்து பூரா காலியாயிரும்.
ஒரு பாட்டில் நம்ம சொத்து அலைஞ்சிடாது. ஊற்றுங்க, தினசரியா வீட்டு பிரிக்க போகிறான்.
போதும் போதும் போதும், ஊற்றியாச்சு.
நோம்பு நோம்புக்கு நம்ம குடிக்க போகிறோம், சொத்து அழிய போகிறான்.
ஒரு நாளைக்கு இன்றைக்கே வந்து ஒரு பாட்டில் எடுத்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. பார்த்து இதோட ரேட்டு வந்து 89 ருபீஸ்.
இல்லை ஆமாம், 89 ரூபாயில சொத்து போயிடுது. இது குடிச்ச ஊற்றுனாதான் டேஸ்ட்டாக இருக்குதான். இப்போ ஊற்றி தானே ஆகணும்.
சரி பாரு, குடிச்சு பாருங்க. பாப்பாட்ட கொடுங்க.
சர்பத்து ரெடி ஆயிடுச்சு, வடை ரெடி ஆயிடுச்சு, நோம்பு கஞ்சி ரெடியாக இருக்குது. நீ சட்னி மட்டும் அரைச்சிக்கிறேன், அவ்வளவுதான். எல்லாத்தையும் எடுத்துரு.
அடுத்து வந்து நன்னாரி சர்பத் போட்டாச்சு. அடுத்து வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்னோடய அன்பு மகள் காலையில் குடிச்சு வச்ச பேலன்ஸ் வச்ச ஜூஸ் எது என்னது பேரிச்சம்பழம், நட்ஸு, அப்புறம் வந்துட்டு வாழைப்பழம், இதெல்லாம் போட்ட ஜூஸு ரெடி. அதையும் சேர்த்து இப்போ நைட்டு நோம்பு இருக்கும்போது சாப்பிட போகிறோம். ஓகே, thank you.
அப்புறம் நோம்பு கஞ்சி சட்னி அரைச்சிட்டு நோம்பு திறக்க போகிறோம்.
நோம்பு கஞ்சி நான் சாப்பிட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டு நோம்பு நல்லபடியாக திறக்கிறோம். மீண்டும் நாளை 13வது நோம்பு நாளைக்கு சந்திப்போம்.
நீங்களும் நல்லபடியாக நோம்பு திறங்க.
நீங்களும் அனைவரும் நல்லபடியாக நோன்பு திறங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.